வண்டி எடுத்த உடனே டிட்டிக்கு வந்து கால் நில கொள்ளலை. ஸ்ரீ வந்து திட்டுறான் போகக்கூடாதுன்னு. நீ போவே. ஏ ஸ்ரீ, ஸ்ரீ, ரொம்ப பயமுறுத்தாத. சீச்சோ. சீச்சோ, அண்ணன் வந்து உன்னை விட மாட்றானா? விட மாட்றா. பாவம்டா, இப்போ மட்டும்தான்டா வண்டியில் போவான் புள்ள. அப்புறம் திருப்பி எப்போ வெயிட் பண்ணணும். விடு, விடு, விடு. டிட்டி, டிட்டி, உட்காந்துருக்க. இல்லை, உட்காந்துருக்க ஸ்டைலை பாரு. டிட்டி, இந்த பக்கம் செத்த பார்க்கறது, இங்கிட்டு செத்த பார்க்கறது.
எப்படியாச்சும் இந்த இடத்த வந்து ரிலீஸ் ஆகணும்ப்பா. போனதுக்கப்புறம் பயம் இல்லாம.
வா, வா. சரி, வாங்க, வாங்க. புரியல? சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிச்சி எப்படி ஏறி உட்காந்துருக்காரு. ஓகே, பாய் பாய் டிட்டி, பாய்டா. மெதுவா போகணும்.